வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் கேஎஸ் வெங்கட். வேலூர் மாவட்டம் வந்து அரியூருக்கு தாங்க போயிருந்தோம். அரியூரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சிறப்பான ஒரு காளைவிடும் திருவிழா. ஸோ கூட்டம் தான் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம், நிறைய கண்ட்ரோல் பண்ண முடியாத கூட்டம். நம்ம கேமரா கூட பறந்துச்சுன்னு பார்த்துக்காங்களே. தமிழ்நாடு போலீஸ் காளை வந்து ஓரம் வந்து கையில் அடிச்சுதுங்க. கேமரா கிட்டத்தட்ட ஒரு பத்து மீட்டருக்கு அந்த பக்கம் போய் விழுந்துருச்சுங்க கோபுரம். ஸோ கேமரா பாடி போட்டிருந்ததுனால மேலே கவர் போட்டதுனால ஒன்றும் ஆகலைங்க. சின்ன சின்ன கிராஸோட போயிடுச்சு. மற்றபடி இன்றைக்கி கோபுரம் போயிடுச்சுன்னே நினச்சேன். ஆனால் நல்லபடியாக வந்து எதுவும் ஆகலைங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா மூன்று காளைகள், அதாவது ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு மூன்று பரிசுகள் வின் பண்ண காளையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து என்டிஆர் மகாராணி, இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கட்டேரி கருடா, மூன்றாவது one man army N T R. So இந்த மூணு காளைகளை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வழக்கம் போல் வந்து பேச விஜயம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நான் தொடர்ந்து வந்து ரெண்டுத்துலேயும் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ வாட்ச் பண்ணுங்கள் கண்டினியூவாக. நல்ல நல்ல எருதுகட்டு வீடியோஸ் எல்லாம் வந்து கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். இந்த வருஷத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கண்டினியூ வீடியோ வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
என்டிஆர் மகாராணி
நூற்றி முப்பத்தி ஏழு என்டிஆர் மகாராணி காளை.
என்டிஆர் மகாராணி நமது தெருவை அழகு செய்ய வந்த மரியாதைக்குரிய அண்ணன் பாபு அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி. அழகுராணி வருது பாருங்க, அழகுராணி என்டிஆர் மகாராணி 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 நூத்தி
என்டிஆர் மகாராணிங்க. ஒன் மேன் ஆர்மி ஆல்ரெடி விட்டாங்க. அது வந்து ஏழு எண்பத்தஞ்சு.
முப்பது
இப்போ வந்து மகாராணி விட போகிறாங்க.
நூத்தி முப்பது என்டிஆர் மகாராணி
நூற்றி முப்பது அட்டை நம்பர் என்டிஆர் மகாராணி.
புல்லட்டு விடுமாட்டேன். என்கிட்ட சொல்லுங்க. ஏய் கீழே விடுமா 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 விடுமா. மாடு தெருவு மாடு தெருவு மாடு மகாராணி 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 தெருவு மாடு தெருவு மாடு. ஓடிய ஏழு புள்ளி ஆறு ஒன்பது ஏழு புள்ளி ஆறு ஒன்பது. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஏழு புள்ளி ஆறு ஒன்பது
பாபாட்டுக்கு மீண்டும் வணக்கம்.
ஏழு புள்ளி ஆறு ஒன்பதுங்க என்டிஆர் மகாராணி.
வாழ்த்துக்கள்.
ஏழு புள்ளி ஆறு ஒன்பது என்டிஆர் மகாராணி.
அடுத்த மாடு போடு, அடுத்த மாடு போடு, அடுத்த மாடு போடு, அடுத்த மாடு போடு.
வந்துருக்க மாடு பார்த்தீங்கன்னா கட்டேரி கருடாங்க.
ஓடிய வேகம் ஏழு புள்ளி எழுபத்தி மூணு ஏழு புள்ளி எழுபத்தி மூணு
ஏழு புள்ளி இருபத்தி மூணுங்க கட்டேரி கருடா. போன வருஷம் மூணாவது பிளேஸ் அடிச்சுங்க. இந்த வருஷமும் நல்லா ஓடி இருக்கு.
மாடு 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 மாடு. அட்டை நம்பர் நூற்றி இருபதுங்க. என்டையர் ஒன் மேன் ஆர்மி அட்டை நம்பர் நூற்றி இருபது ஒன் மேன் ஆர்மி விட்றாங்க. என்டையர் அண்ணா மாடு. Okay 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 okay. Latheri பாபானு one man ஆர்மியை விட்றாங்க. ஸோ காலையில் மாடு வந்து காலையில் ஸ்டார்ட் பண்ணோன்னே விட்றாங்க. ஒரு நாலாவது அஞ்சாவது மாடே விட்றாங்க. One man army number நூற்றி இருபதுங்க. ஒன் மேன் ஆர்மியோட அட்டையோட நம்பர் வந்து நூற்றி இருபது. ஒன் மேன் ஆர்மி பார்த்தீங்கன்னா காலையிலே போடுறாங்க. அரியூரில் அரியூரில் காலையிலே வந்து மாடு வந்து போடுறாங்க. பார்க்கலாம் என்ன ரீடிங் போகுதுன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மரியாதைக்குரிய அருமை சகோதரர் என் பாபு அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி.
காலையில் சரியான கூட்டங்க. ஒன் மேன் ஆர்மி விடுறோன்னா எல்லாமே தெருவுக்கு வந்துட்டாங்க ஜனங்கள்லாம் ஃபுல்லாக. நம்ம இப்போ குடமந்தையில் தான் நின்றுட்டு இருக்கோம். குடமந்தையில். Hi hi hi.
மரியாதையா சொல்றேன், தம்பின்னு சொல்றேன், அப்புறம் தாய் வழின்னு சொல்றேன்.
மாடு மாடு இன்னும் இல்லைங்க. மாடு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க மாடு. லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு வந்துங்க, லெஃப்ட் சைடு வந்துங்க மாடு லெஃப்ட் சைடில் வந்துமா. லெஃப்ட்டு லெஃப்ட்டுங்க. ஏய் ஏழு புள்ளி எட்டு அஞ்சுங்க, ஏழு புள்ளி எட்டு அஞ்சுங்க. ஒன் மேன் ஆர்மி ஏழு புள்ளி எட்டு அஞ்சு. பாபான மாடு ஏழு புள்ளி எட்டு அஞ்சு. மாட்டு பின்னாடியே போயினுக்கிறாங்க ஒரு குரூப்புங்க. செம செம ஏழு புள்ளி எட்டு அஞ்சுங்க.
அடிமந்தி போலாம் வா, வெளிவாட்ட வீடு எடு வா.
எல்லாம் போய் எங்கே போச்சுன்னு தெரியல. செம்ம ஜாலியாக வந்து ஒரு பாய்ச்சல் காலை வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. வேற மாதிரி.
ப்ரோ
அரியூர் ஏகேஜி.
ஆ அரியூர் ஏகேஜி, அரியூர் ஏகேஜிங்க காலை.
நான் சேனல்ல அரியூர் ஏகேஜி.
Ariyur A K G,
என்ன YouTube channel?
K S Venkat, Ariyur ஏகேஜிங்க. Okay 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 okay. இரு வேணாம் வேணாம் வேணாம். ஏய் கேமரா விடுங்கப்பா, கேமரா ஏதாவது பண்ணி விட்டு. ஆ அரியூர் ஏகேஜிங்க.
அரியூர் ஏகேஜி.
செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. ப்ரோ எப்படி இருக்கு எருதுகட்டு? ஜாலியாக இருக்கீங்களா?
வருஷத்துக்கு ஒரு டைம் தான் நம்ம இது.
ஆ ஆ
இதெல்லாம் நம்ம லைஃப் கிடையாது.
அதான் அதான்
எங்களுக்கு பொங்கல் தீபாவளி பெருசு கிடையாது.
செம்ம ஜாலி செம்ம ஜாலி செம்ம ஜாலி.
காலங்காலமாக விடுறது. எங்கள் தாத்தா விட்டாரு, அப்பா விட்டாரு, இப்போ நாங்கள் விடுறோம்.
ஆ ஆ ஆ okay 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 bro.
இதான் எங்களுக்கு இது.
இப்போ செம்ம ஜாலியாக இருக்காங்க அரியூர் ஏகேஜி. இப்போ இங்கே போய் எடுத்துன்னு போயிட்டு அப்புறம் எடுத்துன்னு வருவீங்களா? ஆ லேடி சூப்பர் ஸ்டாரா? Okay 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 okay. செம்ம ஆள பாருங்க, செம்ம ஆள பாருங்க. Okay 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 okay. இன்னொரு காளை வந்து கொண்டு வராங்களா? ஸோ அதை அந்த காளையை அப்புறமா பார்க்குவோம்.